வணக்கம். T M C goat and sheep distribution centre Chennai, Chennai plus Madurai இப்போ ரெண்டு யூனிட் இருக்குது. மதுரை ஸ்டார்ட் பண்ணி நமக்கு இப்போ நாலு வாரம் ஆயிடுச்சு. நாலு வாரம் அப்படின்னா ஒரு நாலு லோடு அஞ்சு லோடு இதோட இறக்கிட்டோம். கஸ்டமர்ஸ் நிறைய பேர் புதுசாக வர்றாங்க. நம்ம எதிர்பார்த்ததை விடவே ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. என்ன மாதிரியான ஆடுங்க வருதுன்னு பார்க்க வர்றவங்களா இருக்கட்டும், கறிக்கடைக்காரவங்க, வியாபாரம் வாங்கி விற்கிறவங்களா இருக்கட்டும், அந்த கோயிலுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், நிறைய பேர் நிறைய விதமான கஸ்டமர்ஸ் வர்றாங்க. என்ன மாதிரியான ஆடுங்க வருது, இவங்களோட விலை எப்படி, விலை எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்காக வர்றாங்க. சாம்பிள்ஸ் எடுத்து பார்க்குறாங்க, ஒன்று ரெண்டு வாங்கி பார்க்குறாங்க, அப்புறம் ரெகுலராக நிறையா வாங்குறாங்க. ஸோ எல்லா விதத்துலையுமே நம்ம எதிர்பார்த்ததோடவே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. எல்லாருக்குமே அதுக்கு வந்து ஒரு நன்றி, டிஎம்சியை இந்த அளவுக்கு வந்து வரவேற்று ஏற்றுக்கிட்டதுக்கு. இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் நமக்கெல்லாம் தெரியும், இப்போ பக்ரீத் வரப்போகுது. அதாவது முஸ்லீம்ஸோட ஒரு one of the important festival, அதாவது ரொம்ப முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று பக்ரீத்து. அது வந்து நம்மளை மாதிரி இந்த ஆடு சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா பக்ரீத்துக்கு வந்து குர்பானி கொடுக்கறது, அதாவது வந்து அந்த தியாக திருநாள்னு சொல்கிறதுல வந்து ஆடு வந்து குர்பானி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய ஆல்ரெடி என்கொயரிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, நிறையா பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு விற்பனைக்காக நிறையா பேர் வந்து ஆடுங்களை வாங்கி வளர்க்குறது இந்த மாதிரி வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது நம்ம நிறையா பரவலாக பார்க்க முடியுது. ஆடு செம்மறி ஆட்டு குட்டிங்க விற்கிறது, புக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்ரீத்துக்கு ஆடுங்களை எப்படி தேர்வு செய்யணும் அப்படிங்கிறது. இது வந்து இஸ்லாமியர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆடுங்களை என்ன அடிப்படையில் தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிறது குர்பானி கொடுக்குறவங்களுக்கும் சரி, குர்பானி கடா விற்கிறவங்க ரெண்டு பேருக்குமே தெரியணும், நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அந்த ஆடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஆடாவோ செம்மறியாவோ இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு நிரம்பியதாக இருக்கணும். எட்டு மாதம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு வயசு நிரம்பியதாக இருக்கணும். பல்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பல்லு மேலே இருக்கணும், ரெண்டு பல் பல் போடாத ஆடுகளாக இருக்கக்கூடாது. ஸோ அப்போ ரெண்டு பல்லாவது குறைஞ்சபட்சம் போட்டிருக்கணும். ஒன்று ஒன்று காது, வால், இது ரெண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டை இருக்கக்கூடாது, கிழிசல் இருக்கக்கூடாது நிறையா சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அந்த ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா மூணில் ஒரு பங்கு டேமேஜ் ஆகவோ கிழிஞ்சோ இல்லை வெட்டியோ நறுக்கப்பட்டோ இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அடுத்து ஸோ பார்வை, ஆட்டோட பார்வை திறன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணில் ஒரு பங்கு கம்மியானதாக இருக்கக்கூடாது. அதாவது வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணில் ரெண்டு பங்கு பார்வையாவது அந்த ஆட்டுக்கு தெரியணும். ரொம்ப குருடாக கண் பார்வையே தெரியாத ஆடாக இருக்கக்கூடாது.
அடுத்து கால் வந்து பார்த்திங்கன்னா நொண்டி நொண்டி நடக்கக்கூடாது. ஆடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலைமையில் நடக்கிற ஆடாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கெடா மறுக்க ரெண்டுமே வந்து குர்பானிக்கு உகந்தது தான். அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே கொடுக்கலாம். ஆனால் நம்ம வந்து அதிகமாக வந்து கெடாயை மட்டுமே நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். அதாவது நம்ம சரௌண்டிங்கில் என்ன மாதிரி இருக்கோ அதை மட்டுமே நம்ம யூஸ் பண்ணி பழகிட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து மறுக்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு கொம்பு இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. நம்மளோட பழக்க வழக்கங்கள் வந்து தமிழ்நாடு இந்த சவுத் இந்தியாவிலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டுக்கு கொம்பு இருக்கணுங்கிறத நம்ம ஒரு கட்டாயம் ஆக்கிக்கிட்டோம். பட் கொம்பு இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா நார்த் இந்தியாவில் அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவன் இந்தியாவுக்கு வெளியெல்லாம் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொம்பு இல்லாத கிடாய்கள் அந்த இனம் நிறையா இருக்குது. ஸோ அப்போ வந்து கொம்பு இல்லாத கிடாய்கள் அவங்க கட்டாயமாக எடுத்துக்கிறாங்க. அது ஒரு குறை கிடையாது. கொம்பு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டாயம் கிடையாது. பட் கொம்பு இருந்து அந்த கொம்பு வந்து உடஞ்சிருக்கக்கூடாது. கொம்பு வந்து உடஞ்சாதாவோ முறிஞ்சதாகவோ அதில் வந்து கிராக் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொம்பு இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. கொம்பு இருந்தது அப்படின்னா கொம்பு இந்த மாதிரி உடஞ்சதாவோ முறிஞ்சதாவோ இருக்கக்கூடாது. ஸோ இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான கெடாவை தான் நம்ம வந்து இறைவனுக்காக வந்து நேர்த்திக்கடனாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறதாக மட்டும்தான். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா முஸ்லீம்ஸ் வந்து இந்த இந்த பண்டிகையில் இந்த ஆடை வந்து குர்பானி கொடுத்து மூணு பங்காக பிரித்து ஒரு பங்கை இல்லாத ஏழைகளுக்கும், ஒரு பங்கை சொந்த பந்தங்களுக்கும், ஒரு பங்கை தனக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு ஆடை வெட்டுறோம் அப்படின்னா முப்பது கிலோ வருது அப்படின்னா பத்து கிலோ நம்மளுக்கும், பத்து கிலோ வந்து சொந்த பந்தங்களுக்கும், பத்து கிலோவை வந்து இல்லாத மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இதோட இந்த ரூல்ஸ். இது வந்து தியாக திருநாள்னு சொல்கிறோம். இதோட ஃபெஸ்டிவலோட ரீசன்லாம் கொஞ்சம் பெருசு தான், இப்போ அது வேறு அது வேறு ஸ்டோரி. பட் என்ன அப்படின்னா ஆடு தேர்வு செய்கிற முறை அதை எப்படி இவங்க வந்து ப பகிர்ந்தளிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ வந்து கெடா மறுக்கை ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். பட் நம்ம ச பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக வந்து கெடா மட்டும்தான் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப நிறையா தெரிஞ்சவங்க மட்டும்தான் இல்லையே ஃபீமேலும் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி பண்ணுறவங்கள நான் பார்த்துருக்கேன். ரெண்டாவது செம்மறி ஆடு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சைடில் வந்து செம்மறி ஆடை ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த கொம்பு சுருள் கொம்பெல்லாம் பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. செம்மறி ஆடு வெள்ளாடு ரெண்டுமே கொடுக்கலாம். கொம்பு ரொம்ப பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆடு வந்து ஒரு வயசு நிரம்பியதாக இருக்கணும், குறைஞ்சது ரெண்டு பல்லாவது இருக்கணும். கொம்பு இருந்தால் கொம்பு முறிஞ்சிருக்கக்கூடாது. காதோ வாலோ ரெண்டு, அதாவது மூணில் ஒரு பங்கு கிழிஞ்சாதாவோ நறுக்கப்பட்டதாவோ இருக்கக்கூடாது. பார்வை திறன் மூணில் ஒரு பங்கு பார்வை மங்கிய ஆடாக இருக்கக்கூடாது. இவ்வளோதான் விஷயம். இதுதான் கெடா தேர்வு செய்யும் முறை.
ரெண்டாவது நம்மளோட விற்பனைக்கு வருவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த குர்பானிக்கான ஆடுங்க வந்து வியாபார முறை எப்படி அப்படின்னா, பட்டாசு கடை போடுறோம் பாருங்கள் தீபாவளிக்கு, அந்த பட்டாசு கடை வியாபாரம் மாதிரி எத்தனை பட்டாசு கடை வரும், யாரெல்லாம் கடை போடுவாங்க, யாரெல்லாம் நம்மகிட்ட வாங்குவாங்க, இது எதுவுமே தெரியாது. பெரிய பட்டாசு கடையில் போய் வாங்க தான் நிறைய பேர் விருப்பப்படுவோம். சின்ன சின்ன கடையெல்லாம் போட்டிருப்பாங்க தெருமுக்கில், ஒரு பெரிய கடைக்கு பக்கத்துலேயே நாலு சின்ன கடை, அதுலெல்லாம் போய் எத்தனை பேர் வாங்குவாங்க தெரியாது. இதில் பெரிய ஒரு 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 யதார்த்த பிரச்சனையாக நான் ஹைலைட் பண்ணணும்னு நினைக்கிறது ஏன் பட்டாசு கடையோடு ஒப்பிடுறேன் அப்படின்னா, எவ்வளவு சரக்கு நம்மக்கிட்ட மிச்சமாகும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நமக்கு உறுதியாக எத்தனை பேர் நம்மகிட்ட வந்து வாங்குவாங்க, நம்ம எல்லா சரக்கையும் விற்று முடிச்சிடுவோமா, லாபம் நம்ம பார்க்க முடியுமா, இது தெரியாததான் பிரச்சனை. அப்போ எவ்வளவு மிச்சமாகுங்கிறது தெரியாது. அப்போ உறுதி இல்லாத ஒரு வியாபாரத்தை பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல அவங்க பெரிய ஒரு பிளேயராக இருக்காங்க, பெரிய வியாபாரியாக இருக்காங்க அப்படின்னா மிச்சமாகிற சரக்கை எடுத்து பத்திரப்படுத்தி அடுத்து பின்னாடி வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கோ அடுத்த வருஷத்துக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கோ கூட வச்சுக்கலாம். அவங்க அவங்கக்கிட்ட அதுக்கான ஒரு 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 பிளானோ ஒரு திட்டமோ இருக்கும். பட் நம்மகிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடில் அதே மாதிரி தான் எத்தனை பேர் கடை போடுவாங்க, யார் நம்மகிட்ட வாங்குவாங்க, வாங்க மாட்டாங்க, இது எதுவுமே தெரியாது. நீங்கள் எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆடு கட்டி போட்டு விற்கிறவங்கலேருந்து நாற்பது ஆடு நானூறு ஆடு விற்கிறவங்க வரையும் ஆளுங்க இருப்பாங்க. கஸ்டமர்ஸ் என்ன பண்ண நினைப்பாங்க, நிறைய இருக்க இடத்துல போய் பார்த்து வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ பெரிய பெரிய சந்தைகளில் போய் ஆடு பிடிக்கிறதுலேருந்து அதை விலை கூட கொடுத்து வாங்குகிறோம், கம்மியாக வாங்குகிறோம், அது ரெண்டாவது விஷயம். அதிகமான ஆப்ஷன்ஸ் இருக்கணும். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்து வாங்குறதுக்கு ஒரு இரநூறு ஆடில் ரெண்டு ஆடு பிடிக்கணும்னு நம்ம நினைப்போம். நானுமே அப்படி தான் நினைப்பேன். இருக்கிறதுலே நல்ல ஆடாக இருக்கணும், பருமனாக இருக்கணும், கொம்பு இப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாங்குவோம். அப்போ வந்து கம்மியான ஆடுகள் இருக்க இடத்துல போய் நம்ம வாங்குறதுக்கு நம்ம யோசிப்போம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா விலை. ஒருத்தர் நானூறுரூவாய் கொடுப்பாரு, ஒருத்தர் நானூற்றம்பது ரூபாய் கொடுப்பாரு, ஒருத்தர் முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுப்பாரு. இவங்க எல்லாரும் எப்படி கொடுக்குறாங்கன்றது தெரியாது. அதாவது வந்து தண்ணி தீவனம் வச்சா தண்ணி தீவனம் வைக்காமலா, அதாவது வெறும் வயிற்றோடு கொடுக்குறாங்களா இல்லை எடையை தீனிலாம் சாப்பிட வச்சு எடை போட்டு கொடுக்குறாங்களா நமக்கு தெரியாது. நம்ம உடனே என்ன பண்ணுவோம், இவர்கிட்ட போய் அங்கே நானூறுரூவாய் கிடைக்குதுமோ, அவர்கிட்ட போய் இங்கே முந்நூற்றி எண்பது ரூபாய் கிடைக்குதுமோ, இப்படியே நம்ம குழப்பிட்டே இருப்போம். நம்மளும் குழப்புவோம், வியாபாரம் பண்ணுறவங்களையும் குழப்பி விற்கலாமா விற்க வேணாமான்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டுருவோம். ஸோ இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதாவது நம்ம சொல்லிடுறேன், நம்ம வந்து செம்மறி கிடாய்கள் வச்சு பக்ரீத் வியாபாரம் நம்ம பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த சீசன் பிஸ்னஸ் வந்து எப்படின்னா எத்தனை பேர் நம்மகிட்ட வருவாங்கன்னு தெரியாது. நிறைய என்கொயரிஸ் வரும், நூறு என்கொயரி வரும். அதில் எத்தனை பேர் நம்மக்கிட்ட கஸ்டமராக வருவாங்க, அதில் எத்தனை பேர் வாங்குவாங்கன்னு தெரியாது. அப்போ ஒரு உறுதி இல்லாத ஒரு வியாபாரம். அப்போ இதை நான் வந்து கையில் எடுக்க விரும்பலை. இதை நாங்கள் ஒரு வருஷம் பண்ணோம், அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணலை. வெள்ளாட்டு கடைகள் மட்டும் கொண்டு வந்து நம்ம கொடுத்து முடிச்சிட்டோம்.
சின்ன சின்ன வியாபாரம் பண்ண நினைக்கிறவங்க நீங்கள் ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, கஸ்டமர்ஸ்கிட்ட உங்கள் பக்கத்தில் இருக்க கஸ்டமர்ஸ்கிட்ட நீங்கள் பேசி ஆர்டர்களை முன்னக்கூடி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறாங்க. நான் பார்த்துருக்கேன். மதுரை பக்கம், திண்டுக்கல், பழனி இங்கிட்டலாம் வந்து நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆர்டர் எடுத்துருவாங்க. ஒரு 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 அமௌண்ட்டு ரெண்டாயிரமோ நாலாயிரமோ ஐயாயிரமோ கட்டி ஒரு ஆர்டர் வாங்கி வச்சுப்பாங்க. இத்தனாம் தேதி வந்து நான் கிடாவை எடை போட்டு எடுத்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அதில் வந்து என்ன அப்படின்னா, கட்டாயம் அந்த கஸ்டமர் நம்மகிட்ட வருவாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அதை ஏன் அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஆடுகளை வாங்கி வச்சுக்கலாம். ஒரு ஐம்பது கஸ்டமர் புக் பண்ணியிருக்காங்கன்னா ஐம்பது ஆடோ ஐம்பத்தஞ்சு ஆடோ ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். இவ்வளோ தான் விஷயம். எதுவுமே தெரியாமல் நான் வந்து நூறு ஆடு விற்றுரும் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சேன் அப்படின்னா பிரச்சனை என்னென்னா, வாங்கி வச்சுருப்போம், அதில் ஒரு ரெண்டு ஆடு கால் நோண்ட ஆரம்பிக்கும், ஒரு நாடு சண்டை போட்டு கண்ணை குத்திட்டு நிற்கும், ஒரு ஆடு கொம்பு உடச்சி நிற்கும். இப்படி மிச்சமாச்சு அப்படின்னா, அதாவது விற்காமல் ஐம்பது ஆடில் அஞ்சு ஆடு மிச்சமானா கூட நமக்கு அதில் லாபமே பார்க்க முடியாது, பெரிய நஷ்டமாயிரும். ஸோ அப்போ இந்த பக்ரீத் வியாபாரம் பண்ண நினைக்கிறவங்களுக்கு மொதல் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாடிக்கையாளர்களை மொதல் பிடிங்க. நீங்கள் என்கிட்ட புக் பண்ணிடுங்க. இந்த பண்டு போடுவாங்கல்ல, ச தீபாவளிக்கெல்லாம் பண்டு போடுவாங்க, பட்டாசு பண்டு, அந்த மாதிரி பிடிச்சிருங்க. அந்த மாதிரி மெத்தட் இதில் இருக்குது, நான் அதனால் சொல்கிறேன். நீங்கள் வந்து மொதல் பணத்தை கட்டி உங்களோட ஆடுகளை புக் பண்ணிக்கோங்க. ஆடு எடுக்க போகிற பக்ரீத்துக்கு அந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எடையை போட்டு இவ்வளோ ரூபாய்க்கு என்னால் கொடுக்க முடியும்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணிடுங்க. ஸோ அது வந்து ஒரு சேஃபான ப்ளே. அதாவது வந்து எந்த வகையிலையும் நம்ம வந்து மிஸ் பண்ணிட மாட்டோம், நம்மளோட வியாபாரத்தை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிடுங்க. அப்படி இல்லாமல் இந்த பக்ரீத் வியாபாரத்துக்கு ஆடு பண்ணோம்னா ஒரு ஆட்டுக்கு ஐநூறுரூவா கிடைக்கும், ஆயிரரூவா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஆடுகளை வாங்கி வச்சுட்டு விற்க முடியாமல் தவிச்ச நிறையா பேர்த்த அந்த கடைசி ரெண்டு வருஷத்துலேயே நான் பார்த்துட்டேன். ஏன்னா நம்ம பெரிய வியாபாரம் பண்ணுறதுனால நம்மக்கிட்ட கொண்டாந்து மொத்தமாக கொடுத்துடலாம்னு நினைப்பாங்க. இந்த ஆட்டில் இருக்க ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு பல்லு நாலு பல்லு இப்படிலாம் போயிடுச்சு அப்படின்னா பக்ரீத்தை தவிர்த்து இந்த ஆடுகளை எங்கேயுமே விற்க முடியாது. ரொம்ப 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 கம்மியான கஸ்டமர் தான் இந்த ஆடுகளை வாங்குவாங்க. கடைகளுக்கு நிறைய பேர் இதை வாங்கவே மாட்டாங்க. அப்போ நம்ம அந்த ஆடுகளை வலுக்கட்டாயமாக போய் ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குற மாதிரி போயிடும். ஸோ அந்த ஒரு நிலைக்கு நீங்களே உங்களை தள்ளிக்காதீங்க. அப்போ நீங்கள் ஒரு பத்து ஆடு வாங்கலான்றீங்கன்னா பத்து கஸ்டமரை முத பிடிச்சிருங்க. பத்து கஸ்டமர்கிட்ட ஒரு அட்வான்ஸை வாங்கி ஆடுகளை அவங்கள கன்ஃபார்ம் பண்ண வச்சுருங்க. அதுக்கப்புறம் பத்து ஆடு வாங்கி அதை நல்லபடியாக வளர்த்து இந்த குறிப்பிட்ட தேதியில் இவ்வளோ எடை போட்டு உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணிடுங்க. ஒன்று ஒன்று என்ன, கடைசி நிமிஷம் வரையும் விலையை விட்டு கொடுக்காம இப்படி அப்படின்னு வச்சுருந்தோம் அப்படின்னா, போன வருஷம் என்ன நடந்தது அப்படின்னா, நான் வந்து நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு சில பேருக்கு நான் வந்து செம்மறி ஆடு வெளியேருந்து எடுத்து கொடுத்தேன். எனக்கு, எங்கள் ஃபேமிலிக்கு, அப்புறம் சுத் சுற்றி இருக்கவங்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆடு வாங்கினோம். நானூற்றி ஐம்பது ரூபா உயிர் எடைக்குன்னு சொல்லி வாங்கி அவர் நானூற்றி நாற்பது ரூபாய்க்கோ ஏதோ ஒன்று கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம அங்கே போய் வந்து எனக்கு தண்ணி தீனி வச்சிருக்கியா வைக்காமல் இருக்கியா இதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆனால் அந்த வருஷம் வியாபாரம் ரொம்ப டல்லாயிருச்சு.
சென்னையில் ரெட் ஹில்ஸில் இங்கெல்லாம் சந்தையிலலாம் ஏகப்பட்ட ஆடு மிச்சம். கடைசி ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் வாங்க போனவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி விலையில நல்ல பெரிய பெரிய ஆடுகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட கொடுத்து வாங்கணுங்க என்ன வைப்பாங்க, அப்போ நம்ம ஆடு சின்ன ஆடாக இருக்குது இருபதாயிரத்துக்கு வாங்கணும், அது இருபதாயிரத்துக்கு இவ்வளோ பெரிய ஆடாக இருக்குது, பதினெட்டாயிரத்துக்கே இந்த சைஸ் ஆடு கிடச்சிருக்கு, இப்படிலாம் வரும். இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்றப்ப நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறவங்க விலையை முன்ன பின்ன விட்டு கொடுக்காம நிற்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த கன்ஃபார்மாக ஆர்டர் எடுத்துக்கிற ஒரு மெத்தட் வச்சுக்கோங்க. இல்லை விலை எப்படினாலும் சரி அடித்து மு க கரைச்சி முடிச்சிருவேன், முந்நூற்றம்பது ரூபாய் கூட கடைசி நேரத்தில் கொடுத்து முடிச்சிருவேன்னா நீங்கள் ஒரு பொதுவாக ஒரு ஐம்பது ஆடு வாங்கி வச்சு வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு நேரம் உங்களுக்கு நல்லாவும் போயிடலாம், ஒரு நேரம் வியாபாரம் அந்த வருஷம் ரொம்ப கம்மி அப்படின்னா ஆடுங்க நம்மக்கிட்ட தங்கியும் போயிடும். எல்லா பக்கமே போன வருஷம் தங்கிருச்சு. நான் நிறையா பார்த்தேன், ஏகப்பட்ட ஆடு வந்து பக்ரீத் கடாய்கள் வந்து ஐநூறு அறநூறு ஆடு கொண்டு வந்தவங்களாம் நூறு ஆடு மிச்சம் வச்சவங்களெல்லாம் நான் பார்த்தேன் நான். அப்போ அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் கறிக்கடைக்கு போடுற மாதிரி போட்டு விற்றா தான் ஆச்சு. ஸோ பக்ரீத் வியாபாரம் பண்ணுறவங்க முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி முன்னாடியே ஒரு ஆர்டர் எடுத்துக்கோங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் ஆடுகளை வாங்கி அதை நல்லபடியாக பண்ணுங்கள்.